உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. யார் அந்த சார்? கிட்டத்தட்ட இன்னைக்கு அண்ணாமலை அதை உடைச்சி விட்டுட்டார் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி ஆளாளுக்கு அந்த சார் யாரு அப்படிங்கிறத நோக்கியே பயணம் செஞ்சுட்டு இருக்காங்களே. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் சார் நினைச்சா கூட அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு அந்த சாரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஞானசேகரனை உள்ளே வச்சு முடிச்சு விட்டுருவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா இந்த வழக்கு மறு விசாரணை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டா ஞானசேகரனை மறுபடியும் அழைச்சி விசாரிக்கணும். ஞானசேகரன் இப்ப என்ன மனநிலையில இருப்பான்? எப்படி இந்த சாருங்களா சேர்ந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க, அப்ப இந்த சாருங்களை நாம காட்டி கொடுக்காம இருந்தாதான் நம்மள சாருங்க காப்பாத்துவாங்க அப்படிங்கிற மனநிலையில எதுவும் பேசாம இருந்திருப்பான். இப்ப நம்மள முப்பது வருஷத்துக்கு குறைவில்லாம ஜெயில அடைச்சிட்டாங்களே, எந்த விதமான ரெமிஷனும் கிடையாது, எந்த விதமான சலுகையும் கிடையாது, நம்ம என்ன கூந்தலுக்கு அந்த சாருங்களை காப்பாத்தணும் அப்படின்னு ஞானசேகரன் போட்டு கொடுக்க முடிவெடுக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா இல்லையா? அதனால இது நமக்கே தெரியுது. அப்ப அந்த சாருங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்? இவன் நம்மளை போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவான், இவனை உள்ளே வச்சு வேலையை முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சல்ல ஞானசேகரன் தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டான் அப்படின்னு கூட இந்த வழக்கு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அப்படிங்கிறதால ஞானசேகரன் உயிருக்கு ஆபத்து. இன்னைக்கு அண்ணாமலை பகீர் தகவல்கள் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வெளியிட்டு இருக்காரு. இதுல முக்கியமான விஷயம், அண்ணாமலை சில காவல்துறையை சேர்ந்த சார்களோட பெயரை சொல்லல. ஆனா நாம இந்த வழக்கு விசாரணையில வந்த பேர் சில பெயரெல்லாம் சொல்லியிருக்கோம். பழைய வீடியோக்கள் இருக்கு, போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஞானசேகரன் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தை சேர்ந்த சில காவலர்களோட பேசுனதா இந்த எஸ்ஐடி விசாரணையில தெரிய வந்துச்சு அப்படிங்கிறதையும் நாம சொல்லியிருக்கோம். சரி, இந்த விஷயத்த நாம டீட்டெயில்டா பேசுவோம். அதுக்கு முன்னாடி முத்தமிழ் வித்தவர் முத்தமிழ் வித்தகர், சாரி வாய் குளறி வந்துருச்சு, சரியாதான் வந்திருக்கோம். சரி, முத்தமிழ் வித்தவர் கருணாநிதி அவர்களுக்கு இன்று நூற்று இரண்டாவது பிறந்த நாள். இந்த உலகத்தோட மிக சிறந்த ஒரு குடும்ப தலைவர். ஊரடிச்சு உலையில போட்டாலும் சரி, நாட்டை நாசமாக்கினாலும் சரி, தாம் பிள்ளைகளுக்கு, தன்னோட பேர பிள்ளைகளுக்கு, பல தலைமுறைகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் முற்றமிழை வித்து சொத்து சேர்த்து வைத்த மிக சிறந்த குடும்ப தலைவர் கருணாநிதி அவர்களை வாழ்த்த வயதில்லாமலும் வாழ்த்த மனமில்லாததாலும் வண்ட வண்டையாக வயது விட்டு நம்ம வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கும் சப்போர்ட்டா இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர், இப்ப இந்த மணல் விவகாரம், நீர்வளத்துறை, இது எல்லாத்துக்கும் அவர் தான் அமைச்சர் நம்ம ரகுபதி. இவர் உண்மையிலேயே அறிவில்லாம பேசுறாரா இல்ல கேட்கிறவனுக்கு அறிவில்லைன்னு நினைச்சிட்டு பேசுறாரா அப்படின்னு தெரியல. இந்த யார் இந்த சார் மேட்டர் எடுத்தா பொள்ளாச்சி விவகாரத்து தீர்ப்பு வர்றதுக்கு அஞ்சரை வருஷம் ஆச்சு, நாங்க அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்க அமைச்சர் ரகுபதி அவர்களே, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், எங்களை பைத்தியம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இல்ல நீங்க பைத்தியமா? உண்மையிலேயே அஞ்சரை வருஷம் பொள்ளாச்சி வழக்கு அப்படின்னு சொல்றீங்க, இதுல நாலு வருஷம் உங்க ஆட்சி தானே நடந்துச்சு. நாலு வருஷமா என்ன மணியாட்டிக்கிட்டு இருந்தீங்களான்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஒன்னரை ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி நீங்க சொல்ற அஞ்சரை வருஷத்துல. இந்த ஒன்னரை ஆண்டு காலத்துல ஒரு வருடம் கொரோனாவில போயிடுச்சு, ஆறு மாதம் தேர்தல் பணியில போயிடுச்சு. இதுல அதிமுக ஆட்சி ஏன் இதை வேகமா விசாரணை எடுக்கலன்னு நீங்க பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனா தற்கூரித்தனமா பேசிட்டு இருக்கீங்க. எடுத்த உடனே வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுருச்சு. கொரோனா வந்ததால எந்த விதமான விசாரணை அப்படிங்கிறது பெருசா நடைபெறல. அதன் பிறகு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஆளும் கட்சிக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறது சட்டத்துறை அமைச்சரா இருக்கிற வழக்கறிஞரா இருக்கிற உங்களுக்கு தெரியுமா தெரியாது? அதன் பிறகு நாலு வருடம் உங்க ஆட்சி தான் அஞ்சரை வருஷத்துல. நீங்க அஞ்சரை வருடம் அதிமுக ஆட்சி, அஞ்சரை வருடம் அதிமுக ஆட்சினா அப்ப நாலு வருஷம் ஸ்டாலின் முதல்வரா இல்ல, எடப்பாடி தான் முதல்வரா இருக்காரா? உங்க மனசுலயும் ஸ்டாலின் டம்மியா தான் தெரியுறாரு அப்ப கடந்த நாலு வருஷமா. அப்படித்தானே இதை நம்ம எடுத்துக்க முடியும்? கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். அஞ்சரை வருடம் ஆச்சுன்னா அஞ்சரை வருஷத்துல நாலு வருஷம் உங்க ஆட்சி தான் யார் நடந்திருக்கு? இவங்க எவ்வளவு பொய் புலிவிட்டு திரியிறாங்க பாருங்களேன். இப்ப நேற்று இந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட வழக்கறிஞர் கொடுத்த பேட்டியை பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பாதிக்கப்பட்ட வழக்கு மாணவியோட வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாணவி புகார் கொடுத்த பிறகு ஆண் காவலர்கள் போய் சீருடையில விசாரிச்சிருக்காங்க அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருந்தா பெண் காவலர் தானே விசாரணை செய்யணும். பெண் குற்றவாளியாக இருந்தாலும் பெண் காவலர்கள் தான் விசாரணை செய்யணும். ஒரு குற்றவாளியான பெண்ணையே பெண் அதிகாரிகள் தான் விசாரணைக்கும் போது குற்றம் புகார் கொடுத்த பெண்ணை எப்படி ஆண் காவலர்கள் போய் விசாரிக்கலாம்? அதுவும் சீருடையில போய் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நுழைஞ்சா ரொம்ப எளிமையா அடையாளம் தெரியுமா தெரியாதா? இந்த பொண்ணு வேற சொல்லியிருக்கு, இதுல எனக்கு எக்ஸாம் இருக்கு, நீங்க இப்படி யூனிஃபார்மோட வராதீங்க, நாலு பேருக்கு அடையாளம் தெரிஞ்சா எனக்கு அசிங்கமா போயிடும், எனக்கு பெரிய ப்ரெஷரா இருக்குன்னு. ஆனாலும் போயிருக்காங்க. போய் என்ன சொல்லியிருக்காங்க விசாரணைங்கிற பேர்ல? இந்த பாருமா புகார் கொடுக்காத, இதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆயிடும், உன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும். யாரு இவங்களுக்கு ரொம்ப அப்படியே அந்த பெண்ணோட மேல அக்கறை, எஃப்ஐஆர் லீக் பண்ணவங்க தானே இவங்க, விக்டிம் பிளேம் பண்ண இருநூறு ரூபா உடன்பிறப்பு கொத்தடிமை நாய்ங்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அப்புறம் இவங்க தான் போய் அந்த பெண்ணை மிரட்டி எல்லாம் பாத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது மறைமுக மிரட்டல் தானே. அப்புறம் புகார் கொடுக்காத பிரச்சனை ஆயிடும் போயிடும் வந்துரும் அப்படின்னு. அதையும் தாண்டி அந்த மாணவி புகார் அப்படிங்கிறத கொடுத்திருக்கு. அதுக்கு அந்த வழக்கறிஞர் பெரிய ஒரு உந்துதலா இருந்திருக்கார். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாணவியோட எஃப்ஐஆர் வெளியிடப்பட்டுச்சு. அப்ப அந்த மாணவி சொன்ன விவகாரங்கள் எதுவுமே பெருசா இதை மூடி மறைச்சிடணும் அப்படிங்கிற வேலை தான் நடந்திருக்கு. இன்னைக்கு அண்ணாமலை எதுக்காக இவ்வளவு போராட்டங்களும் நடந்தது அப்படிங்கறத கிட்டத்தட்ட வெளிக்கொண்டு வந்துட்டாரு. ஏன்னா ஞானசேகரன் கைது செய்யப்படுறான், ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறான். அந்த பகுதியை சேர்ந்த கோட்டூர்புரம் திமுக வட்ட செயலாளர் சண்முகம் அப்படிங்கிற ஒரு நபர் தான் பஞ்சாயத்து பேசி ஞானசேகரனை கூட்டு வராரு. ஞானசேகரன் செல்லுக்கு சண்முகம் பேசியிருக்காரு, ஞானசேகரன் சண்முகம் செல்லுக்கு பேசியிருக்கான். அந்த ரெக்கார்டு எல்லாமே அண்ணாமலை எடுத்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்காரு. அதோட ஞானசேகரன் செல்லில இருந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்களுக்கு போன் போயிருக்கு. இந்த பொறுக்கி புறம்போக்கு நாய் திருட்டு பைய பதினெட்டு கேஸ் இவன் மேல இருக்கு, ரேப் பண்ணிருக்கான் ஒரு பொண்ணை, காலேஜுக்குள்ள பூந்து இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயலை செஞ்சிருக்கான். இவனுக்கும் காவல்துறைக்கு என்ன கள்ள உறவு வேண்டி கிடக்கு அந்த இடத்துல. திரும்ப அதே காவலர் மறுபடியும் ஞானசேகரன் பேசியிருக்காரு. கோட்டூர் சண்முகம், கோட்டூர் காவல் நிலையத்தை சேர்ந்த ஒரு எஸ் எஸ் ஐ ஞானசேகரன், இவங்கக்குள்ள தொடர்ச்சியான கால்கள் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு பதட்டமான சூழல் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்திருக்கிறத நம்மளால உறுதி செய்ய முடியுதா இல்லையா? இந்த பொறிக்கு புறம்போக்கு பேர்கிட்ட திமுக காரன் பேசுவான், ஏன்னா அவனும் பொறிக்கு புறம்போக்கு இவனும் பொறிக்கு புறம்போக்கு. போலீஸ்காரங்களுக்கு இதுல என்ன வேலை? அப்ப ஆளுங்கட்சிக்காரர்கள் யாரை என்ன வேணாலும் பண்ணாலும் நீங்க அப்ப அண்டர் கிரவுண்ட்ல சமரசம் பேசக்கூடிய வேலைகள் நடக்குதா? அப்ப கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு சார் இருந்தால தானே இவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி இங்க உறுதியா எழுதா இல்லையா? இது நிச்சயமா நடந்திருக்கு. அதோட இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுகிட்ட போய் இது மாதிரி மிரட்டியே இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா இவன் ஞானசேகரனுக்காகலாம் அவ்வளவு மெனக்கிட மாட்டான். ஏன்னா இவன் ஒரு திருட்டு நாய், பதினெட்டு கே பதினெட்டு திருட்டு கேஸ் இருக்கு இந்த நாய் மேல. அதோட மே மாசத்துல மறுபடியும் இவன் மேல இதே மாதிரி ஒரு செக்ஸ் கேஸ் ஒண்ணு பதிவாயிருக்கு. அந்த புகார் கொடுத்தது யார் அப்படிங்கிறது தெரியல. அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சா எதுவுமே இன்ன வரைக்கும் தெரியல. இதையெல்லாம் விட்டுட்டு நேத்து அரசு வக்கீல வச்சுக்கிட்டு யார் அந்த சார்னு கேட்டீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் the court அப்படின்னா என்ன, யாரை மிரட்டுற வேலை இது? இப்படி தொடர்ச்சியா அந்த சாரை மறைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. அண்ணாமலை வந்து இந்த டிபிஆர் ரெக்கார்ட்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நாம ஏற்கனவே பேசியிருந்தோம். இன்னைக்கு அதான் அவர் வெளியிட்டு இருக்காரு. ஃபுல்லா வாட்ஸ்அப் கால் தான் பண்ணுவாங்க, இவங்களை பத்தி தெரியாதா? கால் பண்ணிருக்காங்க, சார் ஸ்கைப்ல வந்து பேசுறேன், இல்ல வாட்ஸ்அப்ல வாங்க, ஃபேஸ் டைம்ல வாங்க, இப்படி எதுலயோ ஒண்ணுல மாத்தி மாத்தி உருட்டி இருக்காங்க. ஆனா இந்த தொடர்ச்சியா அவசரத்துக்கு பண்ண கால்கள் எல்லாமே அந்த டிபிஆர் ரெக்கார்டிங் எல்லாமே அந்த கால் ஹிஸ்டரி எல்லாமே அண்ணாமலைக்கு கிடைச்சி இன்னைக்கு அவரு வெளியிட்டு இருக்காரு. இப்ப இதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நம்ம அறிவாலய இருநூறு ரூபாய் வெறிநாய்கள் எல்லாம் இனிமே அண்ணாமலையை உளுந்து கடிப்பாங்க. அண்ணாமலை தன்னோட பதவி போயிடுச்சு, அதை காப்பாத்திக்கிறதுக்காக இஷ்டத்துக்கு திமுக மேல பதவி பழி புழுதிய வாரி தூத்துறாரு அப்படின்னு கிளம்புவாங்க. வேணா சத்தியமா இதுதான் நடக்கும் பாருங்க. யார் அந்த சார் அப்படிங்கிறத காப்பாத்துறதுக்காக அன்னைக்கு செயல்பட்ட போலீஸ் இன்னைக்கு அண்ணாமலை மீது உடன்பிறப்புகளை வச்சு வெறிநாய் கடிக்கிற மாதிரி கடிக்க விடுவாங்களா? யார் இந்த கோட்டூர்புரம் சண்முகம்? இவன் ஒரு திமுக வட்ட செயலாளர், இவன் மேல விசாரணை செய்யப்பட்டுச்சா? மா சுப்பிரமணியமும் கோட்டூர் சண்முகமும் பேசியிருக்காங்க இதே காலகட்டத்துல. மா சுப்பிரமணியன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டாரா? அந்த சார் கோட்டூர் சண்முகமா, இல்ல அந்த சார் மா சுப்பிரமணியனா, இல்ல அந்த சார் சென்னை துணை மேயர் மகேஷ்குமாரா?
இவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப யார் அந்த சார் அப்படின்னு பேசக்கூடாது அப்படின்னா எப்படி பேசாம இருப்பாங்க? இல்ல இந்த நாட்டுல பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறது பறிக்கப்பட்டுருச்சா? இல்ல திமுக காரன் கொலை பண்ணாலும் கொள்ளையடிச்சாலும் ரேப் பண்ணாலும் நடு ரோட்ல கேங் ரேப் பண்ணாலும் எவனுமே பேசக்கூடாதுன்னு ஏதாவது வாய்ப்பூட்டு சட்டம் எல்லாத்துக்கும் போட்டுருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க எழுதா இல்லையா? இது எல்லாத்துக்குமே விடை அப்படிங்கிறது கிடைக்கும். அதனாலதான் ஆட்சி மாற்றம் ஏற்படணும் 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 அப்படிங்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கார், ஸ்டாலின் சாரே நினைச்சாலும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு. அப்ப அந்த சார் முக்கியமான ஒரு நபரா இருக்கார் அப்படிங்கிறதாலதான் இவ்வளவு நடக்குது. அப்ப அந்த சாரை காப்பாத்த ஆட்சி மாற்றத்துக்கு முன்னாடியே வழக்க முடிக்கணும்னு தான் வேக வேகமா முடிச்சு வச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வழக்கு மறு விசாரணை செய்யப்பட்டா அந்த சார் சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஞானசேகரனை உள்ளே வச்சு முடிச்சு விட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதனால ஞானசேகரனோட உயிருக்கு ஆபத்து. ஏன்னா இங்க இந்த கொடூர கரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஞானசேகரன் வந்து முப்பது வருட சிறை தண்டனை தீர்ப்பு மன உளைச்சல் தாங்க முடியாம சிறையில தூக்கு போட்டுட்டு செத்துட்டான் அப்படின்னா இங்க யாரால என்ன பேச முடியும்? ஒன்னும் பேச முடியாது. அதனால சாரை காப்பாற்ற முப்பது வருடம் உள்ளே போன ஞானசேகரன் அதே சாரை காப்பாற்றுவதற்காக ஆறடி குழிக்குள் சென்றாலும் செல்லலாம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து.